வணக்கம், என் பெயர் அர்ச்சனா. அப்பா பெயர் ரவி, அம்மா பெயர் பொன்மலர். இருப்பிடம் கும்பகோணம். இன்னைக்கு கிருஷ்ணர் பற்றி பாடல். யசோதை நந்த கோபாலனே, ஏழை என் மீதென்ன வன்மமோ? யசோதை நந்த கோபாலனே, ஏழை என் மீதென்ன வன்மமோ? பேதை என் லோகத்தை கேட்டுமே பேசாதிருப்பதேன் கேசவா? பேதை என் லோகத்தை கேட்டுமே பேசாதிருப்பதேன் கேசவா? நந்தகுமாரா நவினித சோரா கோவிந்தா, நந்தகுமாரா நவீனத சோரா பிருந்தவனவாசி கோவிந்தா, பிருந்தவனவாசி கோவிந்தா. வெண்ணெய் அள்ளி உண்ட வேணுகானனே, வெண்ணெய் அள்ளி உண்ட வேணுகானனே, வெறும் மண்ணை அள்ளி தின்ற மதுசூதனே, வெறும் மண்ணை அள்ளி தின்ற மதுசூதனே. பன்னிசைக்கும் பாவையர் மனதை, பன்னிசைக்கும் பாவையர் மனதை கொள்ளை கொண்ட கோவல வண்ணனே, நீ கொள்ளை கொண்ட கோவல வண்ணனே. கேரள மாமந்த கோசலம் தன்னில் கோவில் கொண்ட குருவாயூரப்பா, கேரள மாமந்த கோசலம் தன்னில் கோவில் கொண்ட குருவாயூரப்பா. நாராயணா ஹரி நாராயணா, நாராயணா ஹரி நாராயணா. கோடிதவம் யான் செய்தாலுமே, கோடிதவம் யான் செய்தாலுமே, காண்பேனோ உன் வாழ்வினிலே, காண்பேனோ உன்னை என் வாழ்வினிலே. நாராயணா ஹரி நாராயணா, நாராயணா ஹரி நாராயணா. நன்றி, வணக்கம்.